காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி மீது அமலாக்கத்துறை சார்பில் வழக்கு பதிவு செய்ததை கண்டித்து சீர்காழி தலைமை தபால் நிலையம் முன்பு காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தலைமை தபால் நிலையம் முன்பு காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி ஆகியோர் மீது அமலாக்கத்துறை சார்பில் வழக்கு பதிவு செய்த மத்திய அரசை கண்டித்து மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சீர்காழி நகர காங்கிரஸ் தலைவர் லட்சுமணன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளர் K P S M Kanivannan கலந்து கொண்டு கண்டன பேருரையாற்றினார். காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மீது பொய் வழக்கு பதிவு செய்த அமலாக்கத்துறையை கண்டித்தும் மத்திய அரசை கண்டித்தும் கண்டன உரையாற்றி கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர் சரவணன், வட்டார தலைவர்கள் ஞானசம்பந்தம், பாலசுப்பிரமணியன், பாலகுரு, மாவட்ட இளைஞரணி தலைவர் பிரியாகுமார் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். நரேந்திர மோடி, நரேந்திர மோடி, நரேந்திர மோடி, அமித்ஷா, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், நிர்மலா சீதாராமன், அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறை, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.